பச்சரிசியை வச்சு புளி ஊத்தி பொங்கல் தாங்க நான் இப்போ செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் வச்சு செஞ்சால் அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் பெரிய வெங்காயத்தை விட. பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகாலாம் கிள்ளி போட்டு தாளிக்க விடணும். இது எங்கள் மாமியார் தான் அடிக்கடி செய்வாங்க. எனக்கு பிடிக்கும். அவங்க செய்கிறத பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் என் பசங்களை இதை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளே ஸ்டார்டிங்லலாம் சாப்பிடவே மாட்டானுங்க. இப்போ கொஞ்சம் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. கடலப்பருப்பு போட்டதுக்கப்புறமா காஞ்ச மிளகாயை கிள்ளி போடணும். காஞ்ச மிளகாய் மட்டும்தான் நம்ம காரத்துக்கு யூஸ் பண்ணுறோம். அதனால் தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்ததுனால நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பசங்க வேறு சாப்பிட மாட்டானுங்க. பூண்டு முழுசாகவும் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா அது வதங்கினதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கலர் மாறினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டுட்டு, அந்த வறுத்த மல்லாட்டை பயிறு இருக்கும் தெரியுங்களா, அது தோல் எடுத்துட்டு அது நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு கைப்பிடி, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னா பின்னையும் கூட கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். வறுத்த மல்லாட்டை பயிறு போட்டு நல்லா கிண்டி விடணும். இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலையும் போடணும். ஆனால் நான் கருவேப்பிலை போடுறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன் சுடு தண்ணி ஊற்றி. இது வதங்கி முடிஞ்சதுக்கப்புறமா புளியை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டு அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கணும். நான் வந்து ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தான் ஊற போட்டிருந்தேன். 2 டம்ளர் ஊற போட்டிருந்தேன். 2 டம்ளருக்கு 6 டம்ளர்ன்ற மாதிரி கணக்கு. அந்த புளியில் இருந்த தண்ணி அப்புறம் நான் ஊற்றின தண்ணி எல்லாம் சேர்த்து 6 டம்ளர் கணக்குக்கு நான் தண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு குக்கரை மூடி விட்டு நல்லா கொதி வர விடணும். கொதித்ததுக்கு அப்புறமா தான் அரிசி போடுவேன். நான் கருவேப்பிலை போட மறந்ததுனால இப்போ தான் அதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணேன். வெங்காயமும் பூண்டும் உரிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அரிசி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். நல்லா கழுவிட்டு ஊற போட்டிருந்தேன். அதை எடுத்து தண்ணி நல்லா வடிகட்டிட்டு அதையும் இந்த குக்கர்லேயே போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு குக்கரை போட்டு மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டு வச்சுட்டேன். நம்ம வைக்கிற அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் ரேஷன் அரிசி வச்சதுனால நான் தண்ணி பின்னி கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். அதுபோல் 3 விசிலில் விட்டால் வேகுமா இல்லை 4 விசிலில் விட்டால் வேகுமான்றது நமக்கு தெரியும். அதுபோல் எனக்கு வந்து 3 விசில் கரெக்டாக இருந்துச்சு. 3 விசில் வச்சு நான் இறக்கிக்கிட்டேன். இது சுட சுட சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா அப்படியே கொஞ்சம் கெட்டியாகிடும். என் பசங்களாம் ஆறி போயிடுச்சுன்னா சுத்தமாக தொடவே மாட்டானுங்க. மீதி இருந்துச்சுன்னா ஆறி போனதை நான் தான் சாப்பிடுவேனே. ஆனால் சூடாக வச்சு சாப்பிடும்போது எங்கள் வீட்டில் எல்லாருமே அதை பிரமாதமாக சாப்பிடுவாங்க. 3 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கினதுக்கு அப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். செம்மையாக வந்துருந்துச்சு. அப்படியே சுட சுட எடுத்துகிட்டு வந்து பசங்களுக்கும் வச்சுட்டு நாங்கள் பெரியவங்களும் உட்காந்து சாப்பிட்டோம். குக்கர் காலி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.